ஓம் நம சிவாய.
நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 26ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 10.01.2026 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:33. திதி இன்று பிற்பகல் 12:33 வரை சப்தமி, அதன் பின்பு அஷ்டமி திதி ஆரம்பமாகிறது. நட்சத்திரம் இன்று இரவு 7:37 வரை அஸ்தம், அதன் பின்பு சித்திரை நட்சத்திரம். நாமயோகம் இரவு 9:13 வரை அதிகண்டம், பின்பு சுகர்மம். கரணம் பிற்பகல் 12:33 வரை பவ கரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று காலை 6:32 வரை அமிர்த யோகம், அதன் பின்பு மரண யோகம் இருக்கு. சுப காரியங்களை தவிர்ப்பது நன்மை. நல்ல நேரம் காலை 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் நண்பகல் 1:30லேருந்து பிற்பகல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் 10:30லேருந்து 11:30 வரை, இரவு 9:30லேருந்து 10:30 வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று இரவு 7:37 வரை சதயம், அதன் பின்பு பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்றைய தினம் ஆரம்பமாகிறது. இன்றைக்கு சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு வணங்கக்கூடிய தெய்வம் ஆஞ்சநேயர், பெருமாள், இதை வணங்கலாம். அதே போல் இன்றைக்கி கொண்டு செல்லுகின்ற பொருள் வசம்பு மட்டும் எடுத்துக்கிட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி ஒரு பரிகாரம். என்ன பரிகாரம் அப்படின்னா, நியாயமான வழக்கு, அதே மாதிரி மனபயம் நீங்க, இந்த இரண்டுக்கும் பரிகாரம். அந்த பரிகாரம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம கோச்சாரத்தை பார்த்துருவோம். dhanusu லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன், அதே போல் மகரத்தில் மாந்தி பகவான், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவான், mithunam த்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார், simmam த்தில் கேது பகவான், kanni யில் சந்திர பகவான். இன்றைக்கு மனபயம் நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, நிறைய பேருக்கு பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும் ஒரு விதமான ஒரு மன பயம் இருக்கும். எதற்கு அப்படின்னு சொன்னால், சில நேரத்தில் கடங்காரன் வந்து தொந்தரவு பண்ணால் அதுக்கு ஒரு பயம் இருக்கும். எல்லா விதத்துலேயுமே ஒரு பயம் இருக்கிறவங்க என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், உத்திரட்டாதி நட்சத்திர நாளில் வேப்ப மரத்தை கோவிலில், சில கோவில்லலாம் வேப்ப மரம் இருக்கும். அந்த வேப்ப மரத்தை 3, 7, 11, 21 இந்த எண்ணிக்கையில் சுற்றி வந்தால் உத்திரட்டாதி நட்சத்திரம், இது யாருடைய நட்சத்திரம்னா சனி பகவானுடைய ஒரு நட்சத்திரம். அப்போ சனிக்கிழமையிலையும் சுற்றலாம், இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் வரும் நாளிலும் சுற்றலாம். சுற்றி வந்தால் உங்களுக்கு இருக்கின்ற இந்த மனபயம் நீங்கும். ரெண்டாவது, நியாயமான வழக்கு. நியாயமான வழக்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த வழக்கில் வெற்றி கிடைக்க, எதிரி தொல்லை விலகிறதுக்கு இதுக்கு என்ன செய்யணும்னா, ராகு காலம் அப்படி இல்லைன்னா தசமி திதி அன்று வன்னி மரத்தை துர்க்கை, அப்படி இல்லைன்னா காளி மந்திரம், துர்க்கை மந்திரம், அப்படி இல்லைன்னா காளி மந்திரம் சொல்லிக்கொண்டே 9 முறை சுற்றி வந்து மரத்தின் கீழ் ஏற்றி தங்களது எதிரி தொல்லை, கோர்ட்டு கேஸு பிரச்சனை தீர வேண்டும் என்று மனமுருகி வேண்டி அதன் இலைகளை ஒன்றிரண்டு எடுத்து பாக்கெட்டில் வைத்து கொண்டு நீங்கள் எந்த காரியத்துக்கு சென்றாலும் உங்களுக்கு வெற்றியாகும், எதிரி தொல்லை நீங்கும். இதை செய்து பாருங்கள், எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அதுவும் வன்னி மரத்துக்கு ரொம்ப சக்தி இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால் இந்த வன்னி மரத்தை தசமி திதி அப்படி இல்லைன்னா ராகு கால நேரத்தில் சுற்றி வாங்க. 9 முறை சுற்றி வந்து தீபம் ஏற்றிட்டு சுற்றி வாங்க. சுற்றி வந்துட்டு அதன் பிறகு கொஞ்சம் இலையை எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு போங்க. எதிரி தொல்லையே உங்களுக்கு இருக்காது. சரி, இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பணவரவு அதீதமாக இருக்கும். அதே போல் வேலையில் நல்ல ஒரு ஸ்திரமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். சகோதரர்களால் நன்மைகள் ஏற்படும். அதே போல் உங்களுக்கு தேவையானவைகளை வாங்கக்கூடிய ஒரு தருணம், நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகும். ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள்லாம் விலகுகின்ற நாளாகும்.
எதிர்ப்புகள்லாம் விலகுகின்ற நாளாகவும், தொழில் வளர்ச்சியில் திருப்தி ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்திலும் ஒரு மகிழ்ச்சி நிலவும், சிந்தனைகள் மேலோங்கும். அதே மாதிரி பண வரவு நன்றாக இருக்கும். தன சேர்க்கை இன்னைக்கு ஏற்படுகின்ற நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் இன்னைக்கு விலகும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்னைக்கு வேலையில் சின்ன சின்ன தடை தாமதம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இருந்தாலும் உங்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் ஏற்படும். புதிய துறை சார்ந்த வாய்ப்புகள் ஏற்படும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவிகரம் கிடைக்கும். தந்தைக்காக செலவு செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பும் ஏற்படும். ஏன்னா 8ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் வேலையிலையும் சரி, தந்தை வழியில் அந்த சொந்த பந்தங்களால் மறைமுக எதிர்ப்புகள் இருக்கின்ற ஒரு தன்மையும் ஏற்பட அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. மற்றபடி உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாகவும் இருக்கும். கணவன் மனைவியிடையே இருந்து வந்த மன வருத்தங்கள்லாம் விலகும். பூர்வீக சொத்துக்களில் ஏற்பட்ட சிக்கல்கள்லாம் இன்னைக்கு தீர்க்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அவசர முடிவு எடுக்கிறதை மட்டும் இன்னைக்கு தவிர்த்தால் மிக நன்மையாக இருக்கும். வெற்றி நிறைந்த நாளாகவும் அமையும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த ஒரு செயல்லையும் முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவில் ரொம்ப ரொம்ப கவனமாக முடிவு எடுப்பது இன்றைய நாள் உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, மிதுனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் ரொம்ப தூரம், அதாவது நீண்ட தூரம் பயணம் செய்யும்போது அதில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துங்க. தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதே சமயத்தில் பெரியோர்களின் ஆசி கிடைக்கும். சித்தர்களின் வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். கட்டுமான துறைகளில் லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் திட்டமிட்டு செயல்பாடு இருக்கட்டும். உறவுகள் வழியில் ஒத்துழைப்புகள் ஏற்படும். தாய்மாமன் வழியிலும் உதவிகரம் கிடைக்கும். சமூக பணிகளில் மதிப்பு உயரக்கூடிய ஒரு நாள். உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு நலம் நிறைந்த நாளாகவும் இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு திட்டமிட்டு செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்கார உயர்வுகள் ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, இன்றைய தினம் நல்ல ஒரு தன வரவு, ஆரோக்கியம், அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் தீர யோசித்து முடிவு செய்யக்கூடிய ஒரு தருணம். கடன் பிரச்சனை தீர ஆலோசனை கிடைக்கும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உங்களுக்கு இன்றைய தினம் தேவை. அதே போல் குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால பிள்ளைகளால் விரயங்கள் ஏற்படுகின்ற ஒரு தருணம். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் தீரும். 6ஆம் இடத்துல உங்கள் 2ஆம் வீட்டு அதிபதி 6ஆம் இடத்துல செவ்வாயும் புதனும் சுக்கிரனும் சூரியனும் 4 கிரகங்கள் இணைந்து 6ஆம் இடத்துல இருக்குது. மறைமுக எதிரிகள்லாம் விலகுவாங்க. அரசு சார்ந்த உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் மேன்மை ஏற்படுகின்ற ஒரு தருணம். தந்தையால் அனுகூலம் ஏற்படும். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையும். எதிர்பார்த்த வேலைகள்லாம் நிறைவேறும். சாப்பிட்ற சாப்பாட்டில் மட்டும் கொஞ்சம் கவனத்தை வைக்கணும். கார உணவு எடுத்துக்கக்கூடாது, வெளி உணவு எடுத்துக்கக்கூடாது. பெரியோர்களிடத்தில் பொறுமை தேவை. அதே மாதிரி இன்றைய நாள் உங்களுக்கு மேன்மை நிறைந்த நாளாகும். தன வரவு சிறப்பாக இருக்கின்ற ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறத்தை பயன்படுத்துக. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை சிறப்பை தரும். பூசம் நட்சத்திரக்கார ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையும். ஆயிலும் நட்சத்திர பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வரவும் இருக்கும், செலவும் இருக்கும். தாயாரின் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவது நன்மை. உணர்ச்சி வசமான பேச்சுகளை குறைத்து கொண்டால் நன்றாக இருக்கும். விலையுயர்ந்த பொருட்கள் வாங்கக்கூடிய ஒரு தருணம் இன்னைக்கு ஏற்படும். வியாபாரத்தில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். வியாபாரத்திலும் பெரிய மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு, லாபங்கள் ஏற்படுகின்ற ஒரு வாய்ப்பு, பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும். அக்கம் பக்கத்தினை பற்றிய புரிதெல்லாம் இன்னைக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையும். இன்றைய நாள் செலவு இருக்கும். செலவை சுப செலவாக மாற்றிக்கொள்ளுங்கள். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் நீல நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு பேச்சில் கவனம் தேவை. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் வேகம் ஏற்படும். அந்த வேகத்தை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்துக்கொள்வது நல்லது. உத்திரம் நட்சத்திர புரிதெல்லாம் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்து. அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஜென்மத்திலே சந்திர பகவான் இருக்கிறதுனால கொஞ்சம் மன தடுமாற்றம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. 7ஆம் வீட்டில் சனி பகவான் இருக்கார். ஆனால் 4ஆம் வீட்டில் 4 கிரகங்கள். அதனால் உங்களுடைய செயல்பாடு, வேலை, தொழில் இதிலெல்லாம் கொஞ்சம் ஒரு முன்னுரிமை கொடுத்து செய்தால் மிக நன்மையாக இருக்கும். அரசு செயல்களை ஆலோசனை பெற்று முடிவெடுங்க. உத்தியோகத்தில் உங்கள் மீதான விமர்சனங்கள் தோன்றி மறையும். எதிலும் அவசரமின்றி பொறுமையோடு எதையும் செய்தால் சிறப்பாக இருக்கும். கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் விட்டு கொடுத்து செல்வது மிக மிக நன்மையை தரும். பேச்சில் கனிவு இருக்கணும், ரொம்ப நிதானம் இருக்கணும். அதே மாதிரி எழுத்துத்துறையில் புதிய வாய்ப்புகள் உருவாகுகின்ற ஒரு தன்மை, மனதில் இருக்கின்ற குழப்பங்கள்லாம் விலகும். கொஞ்சம் யோசித்து நிதானித்து எதையும் செய்யுங்கள். பண வரவுலாம் நல்லா இருக்கும், அதிலெல்லாம் ஒன்றும் எந்த பிரச்சனையும் வராது. இருந்தாலும் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதே போல் பயணங்கள் செய்யும்போது ரொம்ப கவனமாக பயணங்கள் செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு விமர்சனங்கள் வந்து மறையும். அஸ்தம் நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். சித்திரை நட்சத்திரக்காரர் நல்ல வாய்ப்புகள்லாம் இன்னைக்கு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு விரயங்கள் அதிகபட்சம் இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஆனால் ஒரு விஷயம், 3ஆம் இடத்துல 4 கிரகங்கள், முயற்சி வெற்றியாகும். இப்போ எவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வேலையில் பிரச்சனை இருந்ததோ, வேலை இல்லாமல் இருந்தீங்களோ, தொழில் வளர்ச்சி இல்லாமல் இருந்தீங்களோ, அவர்களுக்கு எல்லோருக்குமே துளாராசி நேயர்களுக்கு எல்லா விஷயத்திலும் நன்மைகள் நடக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. ஆனால் முயற்சி பண்ணணும், எந்த விஷயமா இருந்தாலும் சரி. முயற்சி பண்ணால் முடியாதது எதுவும் இல்லை. அதுவும் துளாராசிக்காரர் தைரியசாலிங்க. தைரியத்தை மட்டும் மூலதனமாக வச்சு செய்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் தேவையற்ற மனக்குழப்பங்கள் ஏற்படும். உறவினர்களிடம் அனுசரித்து செல்லுங்கள். உங்களிடம் வேலை பார்ப்பவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். புதிய செயல்களில் சிந்தித்து செயல்படுங்கள். வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளெல்லாம் இன்றைக்கி விலகும். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படும். சகோதர வழியில் உதவிகரமாக இருப்பார்கள். இன்றைக்கி கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும், அதை மட்டும் பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாள். எடுத்த காரியத்தில் அத்தனையும் வெற்றியாக இருக்கும். அதே மாதிரி இந்த பல் சம்மந்தப்பட்ட கண் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இருந்தால் உடனடியாக பார்த்துருங்க. எதிர்பாராத உதவிகரம்லாம் கிடைக்கும். தேடி வந்தவர்களுக்கு நன்மைகள் செய்வீங்க. பழைய பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். எதிர்பாராத சில தன வரவுகள் ஏற்படும். உழைப்புக்கான மதிப்பு மரியாதையெல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த ஹோட்டல் தொழில், செங்கல் சூளை, ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் நல்ல வருவாய் வருகின்ற ஒரு தருணம் இருக்குது. அதை கூட சிந்தித்து செய்யணும். எல்லார்கிட்டேயும் போயிட்டு நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன்லாம் சொல்லக்கூடாது. பெருமை பேசக்கூடாது. விருச்சிக ராசிக்காரர்கள் அத்தனை பேரும் பெருமை பேசினால் ஒரு ரூபா கூட வராது. அடிக்கடி சாக்கடையை கழுவுங்க. அந்த பாத்ரூம் கழுவுனீங்கனாலே உங்களுக்கு பணம் வரவு வரும். வேணும்னா அதை டெஸ்ட் பண்ணி கூட பார்த்துக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை 2 முறையோ நீங்கள் பாத்ரூம் கழுவுனீங்கன்னா நிச்சயமாக பண வரவு கிடைக்கும். காரணம் என்னென்னா விருச்சிக ராசியினுடைய இதுவே அதுதான். எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். அதிகாரிகளால் அனுகூலம் ஏற்படும். இன்றைய நாள் வெற்றி, தனம், வியாபாரத்தில் லாபம் அத்தனையும் இன்னைக்கு இருக்கும். அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தன வரவு இன்னைக்கு ஏற்படும். கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த dhanusu ராசி நேயர்களே, மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இன்னைக்கு இருக்கும். நீர் சம்பந்தப்பட்ட தொழில், கூல்ட்ரிங்க் சம்பந்தப்பட்ட தொழில், அதே மாதிரி அரிசி வியாபாரம், அதே மாதிரி சாப்பாடு, இந்த உணவு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல ஒரு அனுகூலமான ஒரு நாளாக இன்றைக்கி அமைஞ்சிருக்கு. அதே சமயத்தில் சகோதர வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். திடீர் செலவுகளால் சில நெருக்கடிகள் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. பங்குதாரர்களால் ஆதாயம் ஏற்படும். பிள்ளைகளால் அனுகூலம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே சமயத்தில் புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுங்கள். அரசாங்க காரியம் இழுபறியாக இருக்கும். சூரியன் உங்கள் ராசிக்குள்ளாரே இருக்கிறதுனால கொஞ்சம் இழுபறியாக தான் இருக்கும். உத்தியோகத்தில் சக பணியாளர்களின் ஆதரவுலாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கு பெருமை நிறைந்த ஒரு நாளாகவும் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்குது. அதிர்ஷ்ட திசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் இன்னைக்கு ஏற்படும். பூராடம் நட்சத்திரக்காரர் சிந்தித்து செயல்படுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மனசில் ஒரு புதிய பாதை, அதாவது ஒரு வெளிச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த வெளிச்சம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்க. உறவுகளிடத்தில் பொறுமையாக இன்றைக்கி செயல்பாடு இருக்கணும். பேச்சிலையும் சரி, எந்த ஒரு விஷயத்துலையும் சரி நிதானத்தை காட்டுங்க. செயல்களில் ஏற்பட்ட நெருக்கடிகள்லாம் விலகும். எண்ணங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும். மனசில் சின்ன சின்ன சலனங்கள் ஏற்பட்டு விலகுகின்ற ஒரு நாளாக இருக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள்லாம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. வியாபாரத்தில், வேலையில் பெருமை, அதாவது ஒரு சில காரியங்கள் செய்தால் நமக்கு பெருமை கிடைக்கும் இல்லையா? அந்த பெருமை கிடைக்கணும்னா எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையோடு இன்றைக்கி செயல்பாடு இருந்தால் அந்த பெருமை கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமையும். இன்றைய நாள் உங்களுக்கு கவலைகள்லாம் விலகி மகிழ்ச்சி கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 2ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. திருவோணம் நட்சத்திரக்காரர் மாற்றங்கள் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுப்புகள் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானத்தை கடைபிடிங்க. கொடுக்கல் வாங்கலாக இருக்கட்டும், பண விஷயமாக இருக்கட்டும், விலையுயர்ந்த பொருட்களை நீங்கள் கொண்டு போகிறீங்கன்னா அதுலேயும் கவனமாக இருங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. அதே மாதிரி மற்றவர்களை நம்பி எந்த ஒரு செயல்படுவதை தவிர்ப்பது மிக மிக நன்மையை தரும். விருப்பம் இல்லாத இடமாற்றம் சிலருக்கு ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கும். அலுவலகத்தில் சில மாற்றமான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைக்கி செலவுகளும் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. சந்திராசிரமம் இருக்கிறதுனால எல்லா விதத்திலையும் கவனமாக இன்றைக்கி இருங்க. விநாயகப் பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அந்த வாய்ப்பில் கூட சில பிரச்சனைகள் ஏற்பட்டு அதன் பிறகு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். கவனமாக இன்றைக்கி இருங்க. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, கஷ்டமான வேலையை கூட சாதாரணமாக முடிக்கின்ற ஒரு தன்மை இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி எல்லா விதத்திலுமே நன்மைகள் ஏற்படும், அனுகூலம் இருக்கும், சுபம் நிறைந்த நாளாகும், சுகம் நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். சகோதர வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தை சாதகமாக அமையும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு தருணமும் இருக்குது. வாடிக்கையாளர்கள் ஆதரவெல்லாம் இன்றைக்கி கிடைக்கும். இன்றைக்கி மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே சமயத்தில் எல்லா விதத்திலையும் இன்றைக்கி நன்மைகள் இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாள். நண்பர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களுடைய திறமைக்கான மதிப்பு மரியாதை எல்லாம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி உதவிகரம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமையும். அதிர்ஷ்ட இசை வடகிசை, அதிர்ஷ்ட எண் 1ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திர ஆதரவு, பெரியோர்களின் ஆதரவு இன்னைக்கு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகின்ற ஒரு நாள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.